ஐக்கிய தேசிய கட்சியின் தேர்தல் அலுவலகங்களை திறந்து வைக்கும் நிகழ்வுகள் கடந்த சில நாட்களாக நடைபெற்று வருகின்றன. கஸ்பேவ தொகுதிக்கான தேர்தல் அலுவலகம் திறக்கும் நிகழ்வு கஸ்பேவ தொகுதி அமைப்பாளர் சமன் ரத்னபிரிய தலைமையில் நடைபெற்றது. கட்சியின் பொதுச் செயலாளர் பாலித்த ரங்கை பண்டார் உள்ளிட்டவர்கள் இதில் பங்கேற்றிருந்தனர்.
ව්‍යාපාරයේ ප්‍රධානම මැතිවරණය තමයි ජනාධිපති.
தேர்தல் நடவடிக்கைகளில் ஜனாதிபதி தேர்தலே முக்கியமான தேர்தல். ஜனாதிபதி தேர்தலுக்கான வெற்றி வேட்பாளராக ஐக்கிய தேசிய கட்சியின் தலைவர் தேர்தலை எதிர்கொள்ள தயாராக உள்ளார். அவரது தேர்தல் பிரசாரம் இரண்டு விதமாக முன்னெடுக்கப்படுகின்றது. ஐக்கிய தேசிய கட்சியின் தலைவர் என்ற வகையில் ஐக்கிய தேசிய கட்சியின் தலைமையகமான ஸ்ரீகொத்தவில் தேர்தல் பிரசாரங்கள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. நாட்டின் சுயாதீன வேட்பாளராக இவரது தேர்தல் பிரசாரம் வேறு துறையிலிருந்து முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது. இந்த வகையில் தேர்தல் பிரசாரம் பல்வேறு பிரிவுகளை கொண்டுள்ளது. சிவனொளி பாதமலையில் இருந்து 5 ஆறுகள் ஆரம்பித்ததை போன்று பல துறைகள் ஒன்றிணைந்து அதன் இறுதி முடிவு ரணில் விக்ரமசிங்கவின் பெயருக்கு செல்லும் என்பதை நான் இங்கு சுருக்கமாக நினைவுபடுத்த விரும்புகின்றேன்.
නාමයට කියන එක මං කෙටියෙන් මතක් කරන්නට කැමතියි.
පක්ෂයක් විදිහට අපි සූදානම්.
கட்சி என்ற வகையில் நாங்கள் ஜனாதிபதி தேர்தலுக்கு தயாராகி வருகின்றோம். அந்த ஜனாதிபதி தேர்தலில் பாரிய பெரும்பான்மையுடன் வெற்றி பெற வேண்டிய பொறுப்பு எமக்கு உள்ளது. அந்த பொறுப்பை நிறைவேற்ற தயாராக இருக்கின்றோம் என்ற செய்தியை இந்த தருணத்தில் கூறுகின்றோம். நாட்டை மீண்டும் கட்டியெழுப்பிய ரணில் விக்ரமசிங்கவை தேர்தலின்றி தொடர அனுமதிக்க வேண்டும் என்ற கருத்து இந்த சமூகத்தில் உள்ளது. அதையே நமது பொதுச் செயலாளர் முன்வைத்திருந்தார். இது நல்ல யோசனை, இது சரியான யோசனை. இது நாம் தேர்தலில் வெற்றி பெற நினைக்கும் நேரமல்ல. நாங்கள் தேர்தல்களுக்காக சண்டையிட்டுக் கொள்ளும் நேரமல்ல. ஆனால் அரசியலமைப்புக்கு அமைய தேர்தல் நடத்தப்பட வேண்டும். நம் நாட்டில் சிலருக்கு அந்த நல்லெண்ணம் இல்லை என்றால், நம் நாட்டு அரசியல் தலைவர்களுக்கு அந்த நல்லெண்ணம் இல்லை என்றால், நாட்டுக்காக முடிவு எடுக்கவில்லை என்றால், இந்த நாட்டு மக்களே நல்ல நம்பிக்கையுடன் தேர்தலை நடத்த நாங்கள் வெற்றி பெற தயாராக உள்ளோம்.
අපි අද කැස්බෑවේදී කියන්නේ.
ඉතින් දැන් අපි ඉදිරියට යන්න නම් මේ ණය ප්‍රතිව්‍යුහගත
நாம் முன்னேற விரும்பினால் இந்த கடனை மறுசீரமைப்பதற்கான ஒரு திட்டத்திற்கு செல்ல வேண்டும். அதற்காக நாங்கள் சர்வதேச நாணய நிதியத்துடன் ஒப்பந்தம் செய்துள்ளோம். நாங்களும் சில மாற்றங்களை செய்ய வேண்டியிருந்தது. சில நாட்களில் இருதரப்பு கடன் வழங்குநர்கள் கடனை மறுசீரமைக்க எங்களுடன் உடன்பாட்டிற்கு வருவார்கள். நாம் இன்னும் வேகமாக செல்ல முடியும். எதிர்காலத்தில் இளைஞர்களுக்கு சிறந்த காலம் ஒன்று வரும். அவர்களுக்கு நல்ல எதிர்காலத்தை எதிர்பார்க்க முடியும். புதிய தொழில்நுட்பம் எதிர்காலத்தை எதிர்கொள்ள இளைஞர்களுக்கு பயிற்சி வழங்கும் புதிய திட்டங்கள் முன்னெடுக்கப்படும். அனைத்து பக்கத்திலும் அவதானித்துள்ளோம். அப்படி இருக்க நாம் ஏன் மீண்டும் ஏமாற வேண்டும் என்று கேட்கின்றேன்.
හැම පැත්තක්ම බලලා තියෙනවා. අපිට එහෙනම් ඇයි ආයෙත් රැවටෙන්න ඕනේ කියලා මම.